இப்ப கேளுங்க.
ஆ ஐயா இல்லைங்க, இப்போ நம்ம எல்லாரும் இப்போ இப்போ பெரிய அளவுல இப்போ ஆன்மீகத்துல ஒரு மாற்றம் ஏற்படணும் வைங்களேன், ஆன்மா உணரணும் இல்ல ஒரு ஒரு பெரிய அறிவை அடையணும்னா இப்போ எல்லாரும் பெரிய ரிஸ்க் எடுக்கணும்னு நினைக்கிறாங்க.
ஆமா
இப்போ வேலையெல்லாம் விட்டுட்டு போயிட்டு மலைக்கு ஒரு ஆமா தவம் பண்ணணும், இல்லைன்னா எங்கேயாவது ஒரு ஆசிரமத்துல போய் ஆமா ஆசிரமத்துல போய் சேர்ந்துடணும் ஆஹ் அப்படிங்கிற பெரிய பெரிய இதெல்லாம் இருக்கு.
ஆமா, யோகம் பண்ணணும், தவம் பண்ணணும், தியானம் பண்ணணும், பிரம்மச்சாரி விரதம் இருக்கணும். ஆமா ஆமா
அதனால ஒரு குடும்பத்திலையும் பிரச்சனை வருது, அவங்களும் ஒரு நிம்மதியா இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை.
ஆமா, கட்டாயம்.
அது இல்லாம இந்த ஜீவகாருண்யம் வந்து உயிரிழக்க செயல் வந்து எப்படி வந்து நமக்கு ஈஸியாவும் பயன்படும், அதே நேரத்துல நம்ம எல்லாராலையும் அதை செஞ்சு உட அடி உடனடி மாற்றத்தை ஏற்பட ஏற்படுத்த முடியும்ல, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமா, கட்டாயம் முடியும். இப்போ அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ அது நம்மளே ஒரு முன்னுதாரணமா இருக்கிறோம். சுமார் பேச்சு கேட்டீங்கன்னா, இப்போ நம்ம செயல செயல்லையே நம்ம கூட இருக்கிறவங்க எல்லாரும் திருமணம் பண்ணியிருக்கிறாங்க, அந்த வாழ்க்கையை வாழ்றாங்க.
ம். ஆமா.
ஆனா ஜீவகாருண்யம் ஒண்ணுன்றது என்னன்னா, இப்போ இவங்க யோகம், தவம், தியானம்லாம் சொல்றாங்க இல்லையா?
ம்.
இப்போ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தனிச்சு போற செயல்.
ம்.
இது எல்லாமே ஒண்ணு கூடிய செயல் இல்லை.
ம்.
இங்க ஒரே விஷயம் என்னன்னா, எல்லாத்தையும் ஒன்னாக்கி ஒரு நிலையில இருக்கிறது தான் யோகம். முதல் விஷயம்.
ம்.
எல்லாமே இருக்கணும், சத்தம் இருக்கணும், கும்பல் இருக்கணும், எல்லாரும் இருக்கணும், எல்லாமே உன் கண்ணுக்கு தெரியணும், எல்லாத்தையும் பார்க்கணும்.
ம்.
எல்லாத்தையும் பார்த்து அந்த இடத்துல நீ நின்று எதுவுமே இல்லைன்ற தன்மையில நீ நிக்கணும். அந்த தன்மையில போறது மட்டும்தான் முழுமையான யோகம்.
ம்.
அதுதான் இறைவனோட தன்மை. ஏன்னா இப்ப இந்த மொத்தமும் சேர்ந்து இரையாற்றல் இருக்குது. அந்த இரையாற்றலுக்குள்ளதான் நீ இருக்கிற.
ம்.
ஆனா நீ அதெல்லாம் விட்டு விலகி போயிட்டு ஒரு விஷயத்த நான் கண்டுபிடிக்கணும், ஒரு விஷயத்த பார்க்கணும்னு நினைக்கிறேன், அது ஆகுமா? அது முடியுமா? அது முடிய முடியாது.
ம்.
ஆனா அதுதான் முடியும்னு சொல்லிட்டு இது வரைக்கும் எல்லாரும் அது அப்படிதான் ஓடி இருக்கிறாங்க.
ம்.
அப்படி ஓடி போனதுனால தான் எந்த ஒரு பெரிய மாற்றமும் இது வரைக்கும் எங்கேயும் நடக்கல.
ம்.
போனவங்களுக்கு நடந்ததா என்னன்னா அது ஒரு கேள்விக்குறி தான். இதுதான் இங்க உண்மை.
ம்.
ஆனா ஜீவகாருண்யன்றது அப்படி கிடையாது.
ம்.
ஜீவகாருண்யம் செய்யறோம்னா இப்ப நம்ம வீட்டோட இருக்கிறோம், நம்ம குடும்பம் வச்சுருக்கிறோம், குழந்தை குட்டியை பார்த்துக்கிறோம், மனைவி இருக்கிறாங்க, வேலைக்கு போறோம் வரோம்.
ம். ம்.
ஆனா வேலைக்கு போயிட்டு வரும்போது கூட நம்மளால என்ன, நம்ம அந்த மாசத்துல என்ன காசு சேமிக்கிறோமோ அதை வச்சு நம்மளால எந்த அளவுக்கு தெருவில் இருக்கிற, வீட்டுல இருக்கிற, வெளியே இருக்கிற நாய்க்கு, வெளியே வரும்போது பறவைங்களுக்கு, உங்க மேல அந்த பக்கம் பக்கம் முடிகிற ஜீவராசிக்கு மட்டுமே அந்த உணவு கொடுக்கும்போது ரொம்ப அன்பா அந்த உணவு கொடுக்கலாம்.
ம்.
ரெண்டாவது மாமிச உணவை தவிர்க்கணும், புலால் உணவு மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கணும்.
ம்.
அதை தவிர்க்காம இருக்கக்கூடாது. காரணம் என்னன்னா, அந்த ஜீவராசிக்கு தான் நீ உணவு கொடுக்குற. இப்ப நீயும் ஒரு ஜீவராசி தான், உன்னை நீ கொன்னு சாப்பிட்டு நீ அலோவ் பண்ண மாட்ட. ஆனா அந்த ஜீவராசியை கொன்னு சாப்பிட்டு நம்ம அலோவ் பண்றோம்.
ம்.
அந்த ஒரு விஷயத்த நம்ம கட்டாயம் மாத்தி ஆகணும் ஜீவகாருண்யத்துல. அந்த அந்த உயிரை கொல்றதை நிறுத்திட்டு நம்ம இருக்கிற சிற்று உயிருக்கெல்லாம் நம்மளால கொஞ்சம் எறும்புல இருந்து எந்த உயிரா இருந்தாலும் சிற்று உயிருக்கு எல்லா உயிருக்கும் நீ உணவு கொடுக்கணும்.
ம். ம். ம்.
அந்த உணவுன்றது அந்த உணவு கொடுக்கும்போது ஒரு அன்பா கொடுக்கணும்.
ம்.
வேற ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாதுங்க. அந்த உணவு கொடுக்குறோம்ல, அந்த உணவு வந்து அன்பா, அந்த அன்பா கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, அந்த சிறிய அந்த அந்த உணவோட தகுதியோட தன்மை மாறிடும்.
ம்.
ஏன்னா இப்போ ஒரு விஷயம் இருக்குல்ல, வெறுப்பா உணவு கொடுத்தா அந்த உணவு வந்து சாப்பிடுறீங்க சாப்பிடாம இருக்கலான்றது ஒரு ஒரு பழமொழி இருக்குது நம்மள சொந்து புரியுதுங்களா?
ம். ஆமாய்யா. ம்.
ஆனா அன்பா கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, அந்த அன்போட தன்மை அந்த ஜீவராசிக்கு அந்த உணவுல வந்து ஒரு சத்து போறோம், உணவுல வந்து ஒரு சந்தோஷம் வரும்.
ம். ம்.
அந்த சந்தோஷம் வரும்போது அந்த ஜீவராசிக்குள்ள ஒரு அறிவு இருக்குதுங்க. எல்லா ஜீவராசிக்குமே இங்க நம்ம கூட ஜீவராசி ஏன் வாழ்துன்னு இங்க யாருக்குமே தெரியல உண்மையிலே. இப்போ நம்ம பாருங்க, மனிதனா இருக்கிறோம், நம்ம இந்த இடத்துக்கு தேவை நம்மளுக்கு தெரியுது, அவங்க எல்லாம் தேவையில்லைன்ற ஒரு கண்ணு நம்ம எல்லாருக்குள்ளயுமே இருக்குது. இவங்க எல்லாம் இருக்கிறாங்க நம்மள டிஸ்டர்ப் பண்றதுக்கு மாதிரி நம்ம நினைக்கிறோம். நம்மளுக்கு தேவையான விலங்கு எப்படின்னு கேட்டீங்கன்னா ஆடு, மாடு, கோழி, பறவையினங்கள் அந்த மாதிரி தான் நமக்கு தேவையான. அவங்களாம் நம்ம அவங்களாம் நம்மளுக்கு பயன் இருக்குது. இப்ப இருக்கிற கரப்பாம்பூச்சி, பூரா, பல்லி இவங்களால நம்மளுக்கு என்ன பயன் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு சூழல் இருக்குதுங்க. இங்க எல்லா ஜீவராசியுமே ஒரு காரணம் காரியமா தான் படைக்கப்பட்டிருக்குது. இதுதான் உண்மை. ஏன்னா அது காரணம் என்னன்னா அசுத்தத்தில் உருவாகுது இங்க ஜீவராசி எல்லாம். நம்ம சுத்தமா நடந்தது சுத்தமா வச்சுக்கல, அதனால இங்க ஜீவராசி உருவாகுது. அதே போல நம்மளும் அசுத்தத்துல தான் உருவாயிருக்கிறோம், அதே போல அதுவும் உருவாகுது. ஒரு பொருள் உருவான உடனே அதுக்கும் வாழணும், அதுக்கும் குழந்தை குட்டின்னு ஒரு வாழ்க்கை இருக்குன்றது நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். இது அடிப்படை தான். நமக்கு எப்படி வாழ்க்கை அதே போல வாழ்க்கை அவங்களுக்கு இருக்கிறது நம்ம புரிஞ்சு அந்த தன்மை நம்ம கிட்ட இல்லை. இது பல்லி தானே, இது பூரான் தானே, இது இது பூச்சி தானே, இதெல்லாம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். அதே போல தான் இந்த இயற்கையில உன்னையும் நினைக்குது. அதை நினைச்சு உன்னை எதனா ஒரு ஒரு புயல் வரும்போது வெள்ளம் வரும்போது எவ்வளவு கதர் கதறோம் நம்ம. அதே சூழல் தான் அதுக்கு நீ அந்த துன்பத்தை அது கொடுக்கும்போது அதுக்கு நடக்கும். இப்ப நடக்கும்போது என்ன பண்ணுனா அது வந்து அப்படியே உன்னை பார்க்கும், என்ன நானும் வாழ்ந்தேன், என்னையும் அடிக்கிறீங்க, என்னையும் கொல்றீங்க அப்படின்னு நினைச்சு அது நம்ம மேல ஒரு அது ஆப்போசிட் கருத்து வைக்கும் போது நம்மளுக்கு தேவையில்லாத துன்பம் வர்றது, உடல்ல நோய் வர்றது, இந்த மாதிரி சூழல்லாம் இங்க ஏற்படுறதுக்கு காரணம் தான். ஆனா அதுவே அவங்க கிட்ட நம்ம அன்பா ஒண்ணும் பண்ண தேவையில்ல, அது இருக்கிறதுல அது இருக்கட்டும், அதை நீ பெருசா டிஸ்டர்ப் பண்ணாத, அதுவும் ஒரு அது வாழ்க்கையை வாழுது. நீ நானே உன்னால முடிஞ்சா ரெண்டு பருக்க சோறு போடு, அதை ஒரு சந்தோஷமா போடு. வெளியே வந்து காக்கா இருக்குதா, அந்த பற அந்த காக்காக்கு உணவு கொடு. அந்த காக்கான்றது நம்ம நினைச்சு, தெருல இருக்கிற நாய் இருக்குது, அந்த நாயும் நம்ம நினைச்சு அதுக்கு உணவு கொடுங்க. அந்த ஒரு அன்பா நீ அந்த உணவு கொடுக்கும் போது, இப்ப நீங்க குழந்தை குட்டியோட வாழ்றீங்க, அந்த குழந்தைங்கள கூட்டின்னு போயிட்டு அந்த ஜீவராசி நம்ம குழந்தை சாப்பிடலனாலே நான் காக்காக்கு வச்சிருவேன், நான் நாய்க்கு வச்சிருவேன், அந்த குழந்தை ஒரு வாய் சாப்பிடும். ஏன்னா அதுக்குள்ள ஒரு பாசம், ஒரு உணர்வு உணர்வு உண்டாகும். அந்த உணர்வு கொஞ்சம் மேலோங்கிற மாதிரி செய்யுங்க. உண்மையிலேயே அதுக்கு உணவு வைங்க, இந்த குழந்தைக்கு உணவு ஊட்டுங்க. அந்த அந்த குழந்தைக்கு அந்த உணவு ரெண்டுமே ஊட்டும் போது அந்த குழந்தைக்கு ஒரு வேற்றுமை அங்க போயிடும். முதல்ல எடுத்தோடனே ஏ நம்மளுக்கு அம்மா உணவு கொடுக்குறாங்க, அதுக்கு உணவு கொடுக்குறாங்க, அந்த குழந்தைக்கு அப்படிதான் தெரியும். இதே நீங்க பழகப்பட்டீங்கன்னா அந்த குழந்தைக்கு ஒரு நல்ல அறிவு வரும். இந்த செயல்னால ஆல்ரெடி நம்ம மாமி சொன்ன சப் தவிர்க்கிறாங்க. ரெண்டாவது இந்த ஜீவராசி மேல அன்பா இருக்கிறாங்க. இந்த அன்பு என்ன பண்ணும்னா நம்ம உடல்ல நம்ம யாருன்றதை முதல்ல புரிய வைக்கும் அது. ஏன்னா நீங்க யாருன்றது இங்க யாருக்குமே தெரியாது. ஆனா அந்த அந்த ஏன்னா நம்ம கிட்ட அந்த மனிதன்ற உடல் அமைப்பு இருந்தால் நம்மகிட்ட கர்வம் ஆணவம் அதிகமா இருக்கு. ஆனா அந்த ஜீவராசி கிட்ட அப்படி கிடையாது. நம்மளை பார்த்து பார்த்து பயந்து பயந்து வாழ்து. அந்த மாதிரி பார்த்து பயந்து வாழ்ற ஜீவராசியோட நீங்க ஒன்றி அன்பா போகும்போது என்னன்னா அந்த ஜீவராசி எல்லாத்துக்குள்ளேயும் இயற்கையில இறைவன் தான் உயிரா இருக்கிறான் எல்லாத்துக்குமே. அந்த உயிர்ன்றது தான் அறிவு, உயிர்ன்றது தான் அன்பு, உயிர்ன்றது தான் கருணை, வேற எதுவுமே கிடையாது. அதே அன்பு கருணை உங்ககிட்ட இருக்கிற உயிரா வருது, அதே அந்த பொருளுக்குள்ளே இருக்குது. ஆனா அது மேல நீ அன்பு செலுத்தும் போது மட்டும்தான் அந்த அந்தோட உண்மையான அதோட அன்பு வந்து உனக்கு வந்து தெரிய வரும். அப்படி தெரிய வரும்போது நம்ம ஆன்மான்றது நமக்குள்ள புரிய வரும். உண்மையிலே இதுல எந்த மாற்றமும் கிடையாது. கட்டாயம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். ஒரு நாய்க்கு உணவு வைக்கும் போதோ, பறவைகளுக்கு உணவு வைக்கும் போதோ, அவங்களுக்கு நீர் வைக்கும் போதோ, எல்லாத்தையும் அன்பா செஞ்சா போதும். இந்த அன்பான செயலை புலால் உணவை தவிர்த்து இந்த அன்பா எங்களுக்கு உணவு வச்சாலே இதுவே உங்களுக்குள்ள பெரிய மாற்றத்தை உருவாக்கி நீங்க ஆன்மா, நீ ஒரு உயிர்ன்றது உங்களுக்கு புரிய வைக்கும். ஒண்ணுமே தெரியல. முதல்ல நம்ம உயிர் புரிஞ்சுக்கணும். அப்படி உயிர்ன்றது புரிஞ்சுன்னா உயிருள்ள ஜீவராசி நம்ம போகணும். நம்ம சொல்ல வாயிலா ஜீவராசிங்க, ஜீவன் ஜீவன் ஒரு வார்த்தை நம்ம வாயில இருந்து உச்சரிக்கிறது பெரிய விஷயம். நம்ம சொல்ல மாட்டோம் சும்மாவே. ஆனா இந்த மாதிரி ஜீவராசியோட நீ ஒன்றி போகும்போது இந்த வார்த்தையை சொல்லி ஆகணும். ஜீவராசிக்கு நான் உணவு வைக்கிறேன், அது வாயிலா ஜீவராசி ரொம்ப கஷ்டப்படுது, அது ஒரு உயிர், இந்த மாதிரி வார்த்தையை நம்ம அதிகமா உச்சரிக்க ஆரம்பிப்போம்.
ம். ம்.
அப்ப அந்த உச்சரிக்கிற சூழல் எது உருவாக்கணும்னா இந்த ஜீவகாருண்யம் தான் உருவாக்கும்.
ம்.
இந்த ஜீவனுக்கு நீ உணவு கொடுக்கும்போது இந்த செயலை உருவாக்கும்.
ம்.
இந்த உருவாக்கத்தை அதிகமா அதிகமா இதை செய்ய செய்ய அது ஆட்டோமேட்டிக்கா அந்த பல்லியோ ஒரு பூச்சியோ நம்ம ஒரு காக்காவோ ஒரு நாயோ ஒரு பறவையோ பார்க்கும் போதுல இந்த எண்ணம் வந்துனே இருக்கும்.
ம்.
நீங்க அப்ப எங்கேயும் அப்ப அந்த அந்த சூழல் எப்பவுமே ஆமா
அப்புறம் நம்ம வேலை செய்யற டயத்துலயும் அப்புறம் அந்த மத்த டயத்துலயும் நம்ம வந்து கருணை அந்த பா-
இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க வேலை செய்யற டைம்ல சாப்பிட்ற டைம்ல இந்த இந்த செயலை செய்யலாம். சாப்பிடும்போது கொஞ்சம் உணவு வைக்கும் போது இதே சிந்தனையில வைக்கலாம்.
ம்.
ரெண்டாவது நீங்க ஃப்ரீயா இருக்கும் போதெல்லாம் எல்லா உயிரும் இவ்வளவு கஷ்டப்படுது, எல்லா உயிரும் துன்பெல்லாம் நீங்கி எல்லாருக்குள்ள அன்பு கருணை வரணுன்ற எண்ணத்தை அதிகமா வச்சுக்கலாம்.
ம்.
இது ஒரு பாவனை தான், இது எப்பவுமே பண்ணலாம்.
ம்.
அதே போல இரவுல தூங்கும் போது எல்லா உயிரும் இங்க இன்புற்று வாழணும், எல்லா உயிரும் சந்தோஷமான, எல்லா உயிருக்குள்ளும் அன்பு தயவு கருணை வரணும், எல்லா உயிருக்குள்ளும் வலி இருக்குது அந்த வலி போகணுன்ற எண்ணத்தை நம்ம அடிக்கடி நம்ம மனசுல பதிவு வச்சுக்கினே இருந்தா போதும்.
ம்.
ஏன்னா எல்லாமே எல்லாமே சொல்றது அதுக்குள்ள நீ வந்துடுவ.
ம்.
அதுல எல்லாமே நினைக்கும் போது அதுக்குள்ள நீயும் இருப்ப.
ம்.
ஏன்னா அந்த எல்லாமா இருக்கிற பொருள் தான் உனக்குள்ளே இருக்குது, இங்க எல்லாமே அதான் இருக்குது.
ம்.
இந்த சிந்தனை அது இயற்கையாகவே உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும்.
ம்.
இதை நம்ம இரவு தூங்கும் போது காலைல எழுந்த உடனே ஒரு பத்து நிமிஷம் எங்களுக்கு நம்ம சிந்திச்சுட்டு நீ நார்மலாக வேலையை பார்த்துன்னு போகலாம்.
ம்.
நீ வேலைக்கு போகும்போது எங்க முடியுமோ அந்த இடத்துல ஒரு நாயை பார்க்கும் போதோ ஒரு பறவையை பார்க்கும்போது உன்னால முடிஞ்ச ஒரு செயலை ரொம்ப அன்போட செஞ்சுட்டு போனா வேலை செய்யற இடத்துலயும் சந்தோஷம் இருக்கும்.
ம்.
உன் அறிவு உனக்குள்ள பெரிய மாற்றத்தை கொடுக்கும், உனக்குள்ள உடல் நலத்துக்கும் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம்.
இது எல்லாத்துக்குமே ஒரு பெரிய மாற்றம் கொடுக்கும்.
ம்.
உன்னை பாக்குறவங்க எல்லாம் உன்னை பார்த்து உங்களை பாக்குறவங்க எல்லாருமே பாக்குறவங்க சூப்பர் இருக்கும், சூப்பரா செய்றீங்கன்னுவான். ரொம்ப உங்களை பார்த்து ரொம்ப அன்பா பேசுவான்.
ம்.
யாருன்னே தெரியல அவன் உங்களை அன்பா பேசுவான்.
ம்.
உங்களாலையும் எல்லார்ட்டையுமே அன்பா பேச முடியும். உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும்.
ம்.
அது ஜீவகாருண்யன்றது தான். இப்போ எல்லாரும் வந்து இறைவனை தேடி போகும்போது எல்லாத்தையும் விட்டுட்டு போனான்.
ம்.
அதே இறைவனை தேடி நீ பயணத்துக்கு போ, ஆனா எல்லா ஜீவராசியை ஒன்றி போ.
ம்.
ஜீவராசியை ஒன்றி போகும்போது இங்க மனிதன் அவனை தானா வந்து ஒன்றிப்பான். இது எப்படி தெரியுமா?
ம்.
இது ஆமா இயற்கையா அமைச்சிரும்.
இயற்கையாவே நம்ம அந்த வழி அமைச்சு கொடுக்கும் நமக்கு. ம்.
ஏன்னா இப்ப நீ செய்யறது ஜீவகாருண்யம் செய்யற இந்த கருணையான செயலை செய்யும் போது எல்லாருக்குமே யாருக்குமே பிடிக்காம இருக்கு.
ம்.
ஒரு குடிகாரன் கூட இதை பார்த்தோன்னு சூப்பருங்க, செம்மையா சரி அப்படின்னு போவான்.
ம்.
ஏன்னா இது உண்மையிலே இருக்குது. நாங்க நிறைய இடத்துல இதை நாங்க அனுபவிக்கிறோம்.
ம். ஆமா.
நாங்க இப்போ இப்போ ரீசன்ல போனோம் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு மல்லிகை பொருள் கொடுக்க போனோம்.
ம்.
அங்கேயும் அதே போல புத்துநகரம் ஒருத்தர் செம்ம செம்ம பயிர் பைக் வந்து நிப்பாட்டு, தலைவா சரியான தலைவா சூப்பர், இந்த மாதிரி செயல் யாரும் செய்ய மாட்டான், ஆனா என்ன மன்னிச்சு தலைவா நான் குடிச்சுக்கிறேன், குடிச்சு பேசுறேன்.
ம். ம்.
இது ஏன் பத்து அடி சொன்னா போல அவரு எனக்கு ஒரு ஃபேஸ்புக் ஐடி இருக்குதுயா, அதுல போங்க எனக்கு போட்டு விடுங்க, சூப்பர் தலைவா அப்படின்னு சொல்லி சொல்லினாங்கிறான் திருப்பி திருப்பி.
ம்.
ஏன்னா தான் சொன்ன குடிகாரன், ஆனா அந்த செயலை பார்த்து அப்படின்னு இதுதான் இங்க உண்மை.
ம். ம்.
ஜீவகாருண்யம் செய்யும் போது இந்த உயிர் மேல அன்பா இருக்கும்போது எங்க குருன்னு உன்ட்ட அன்பா பேசுவான். நீ எல்லாத்தையும் நீ அன்பா பேசலாம், உன் மேல ஒருத்தன் கோவப்பட மாட்டான்.
ம்.
வேலை செய்யற இடத்துல அது அன்பாயிடும், உன் குடும்பத்துக்குள்ளேயே அன்பு நிலவும்.
ம்.
இந்த அன்பு அதிகமாகும் போதுன்னா உனக்குள்ள சந்தோஷம் மகிழ்ச்சி அதிகமாகும் போது ஆட்டோமேட்டிக்கா உன்னோட உணர்வு மேல உங்களுக்கு உன்னால உணர முடியும். உணர்வு எங்கெங்க போகுது, நம்ம உடல் என்ன நடக்குதுன்றது நம்மளால உணர்வை கொண்டு அறிய முடியும்.
ம்.
இந்த உணர்வை கொண்டு அறியறது தான் இறைவனோட கிட்ட போறதுன்னு அர்த்தம்.
ம்.
ஏன்னா இந்த உடம்பு பொறுத்த வரைக்கும் இந்த உடம்பு தான் பேர் உடம்பா இருக்கிற அந்த இறைவனோட உடல் தான் சிற்றுடலா இந்த உடம்பா இருக்குது நம்ம எல்லாருக்குமே.
இதுக்குள்ள உணர்வுன்ற ஒரு பொருள் நுட்பமாகணும்னா நம்ம கிட்ட கருணைன்ற ஒரு விஷயம் மேலோங்கணும். அந்த கருணைன்றது எல்லா ஜீவராசி மேல அன்பா இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா அவங்க கருணை மேல கணர் கருணைன்றது தான் உணர்வு தன்மை. உன்னோட உணர்வு தன்மை அது மேலும் மேலேத்தினே இருக்கும். உணர்வு தன்மை நுட்பமாயிட்டே இருக்கும். அது பழு வந்தா ஒரு உணர்வு வரும், காமம் வந்தா ஒரு உணர்வு வரும், கருணை வந்தா எல்லாரும் உணர்வு காட்டிக்கும். அது கருணை வந்துச்சுன்னா அந்த உணர்வுக்கு
அப்ப மத்த உணர்வுகள்லாம் அந்த வழிக்குள்ள போக போக வாய்ப்பு இல்லை.
அதெல்லாம் வாய்ப்பு கிடையாது. அதெல்லாம் வந்து ஒரு ஒரு கட்டத்துல போய் நிற்கும், ஒரு ஒரு பாட்டுல போய் நிற்கும். ஆனா கருணைன்ற உணர்வு மட்டும்தான் கடவுளை அழியக்கூடிய கடவுளை அடையக்கூடிய வழியை காட்டும். அந்த கடவுள்ன்றது உன்னோட சிரசு உச்சியில இருக்குது. உன் புருவ மத்தியிலிருந்து சிரசு உச்சி வரை அந்த அந்த நாடி போகுது. அந்த நாடியோட துடிப்பை உன்னால உணர முடியும். இந்த உணர்வை நான் உணர்ந்திருக்கேன். காரணம் இந்த கருணையில போனோம். அது எல்லா ஜீவராசி மேல அன்பா இருக்கும்போது தான். இப்போ பல்லி வந்து ஒரு மாதிரி, இப்ப அந்த பல்லி வந்து அதை பார்க்கும்போது ஒரு அன்பு வருது. அந்த ஒரு கூச்சம் ஒரு மாதிரி இருந்தாலும் அதை பார்த்தோன்னே அது ஒரு ஜீவராசியில குட்டி இருக்குது, குழந்தை இருக்குது, அப்ப குழந்தை அப்படின்னு தோணுது. அந்த மாதிரி ஒரு ஒரு தோணுதல் வந்தா போதும், வேற ஒன்றும் பெருசா வேண்டாம். இந்த மாதிரி எண்ணம் உனக்குள்ள உனக்குள்ள எல்லா இது வந்து பாசிட்டிவ் திங்கிங் இது எல்லாமே பாருங்க. முதல்ல அதே பள்ளியை பார்த்து நம்ம ஒரு மாதிரி வெறுப்பா பார்ப்போம், ஒரு எலியை பார்த்தோம், இதே அதை அன்பா பார்க்க ஆரம்பிச்சிருந்தா ஆகும். ரீசனா உடம்புல அந்த ஒரு ஒரு எண்ணத்தை சரியா பார்க்கணும்னா உடம்புல ஒரு மாதிரி ஆகி நல்ல ஒரு ஃபீலிங், நல்ல ஃபீலிங் இல்லாம போயிடும். ஆனா அதே அந்த ஜீவராசி அன்பா பார்த்து அது குழந்தை இல்லை, அது குட்டி இருக்குது அந்த மாதிரி நினைக்கும் போது உள்ளுக்குள்ள அப்படி நல்ல உணர்வு ஏற்படும். ஏன்னா இங்க இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த அந்த சராசரத்தோட பேருடலுக்குள்ளதான் இது எல்லாமே இயங்குது. அதே போல அந்த பேருடலோட தன்மையில தான் சிற்றுடலா இந்த உடல் இருக்குது. இந்த பேருடலுக்குள்ள என்ன இருக்குதோ அது அனைத்தும் இந்த சிற்றுடலையும் இருக்குது. இருக்கிற அனைத்து ஜீவராசியும் இந்த உடலுக்குள்ளேயும் இருக்குது, வேற ஒரு செல் வடிவத்துல இருக்குது. இங்க இருக்கிற ஜீவராசிகளை இந்த மாதிரி அன்பு நீங்க பாராட்ட, உன்னால என்ன தகுதியில உன் தகுதிக்கு ஜீவராசியை பார்த்து அது மேல அன்பு பாராட்ட முடியும் பண்ணா போதும், ஆட்டோமேட்டிக்கா நம்ம உடம்புல உணர்வு நுட்பமாகி உனக்கு உள்ள இருக்கிற அந்த இறைவன்ற தன்மையோட உன்னோட உணர்வு போய் டைப் பண்ணிடும். டைப் பண்ணிச்சுனாலே அந்த டைப் பண்ண உடனே உன்னோட அறிவு விலகப்பட்டுடும் அதுல. ஏன்னா வள்ளலார் போட்டிருப்பாரு, உன்னோட அறிவு வந்து ஒரு மாயை ஒரு அசுத்தத்தால் மறைச்சுன்னு இருக்குது. அதை நீக்கணும்னா அன்புன்ற ஒரு நீர் ஊற்றுறதுல கருணைன்ற நீர் ஊற்று ஆட்டோமேட்டிக்கா அந்த மாயை விலகி உள்ள இருக்கிற அந்த அருட்பெருஞ்சோதி, அந்த தனிப்பெரும் கருணையான அந்த அறிவு உனக்கு வெளிப்பட ஆரம்பிக்கும். இந்த அறிவு வெளிப்பட்டுச்சுன்னா உன்னோட அறிவோட தன்மை இது வரைக்கும் யோகம் தவத்துல தியானத்துல போனதை விட எத்தனையோ மடங்கு மேலோங்கி இந்த அறிவு வேலை செய்யும். ஏன்னா இந்த அறிவு அந்த அளவுக்கு வேலை செய்யுது. என் அறிவு எவ்வளவு பெருசா போய் ஒரு பெரிய இவ்வளவு பெரிய அறிவு எனக்குள்ள வருமான்னு எனக்கு தெரியல. நானும் நார்மலா தான் இருக்கிறேன். நம்ம செஞ்சது ஒண்ணுமே கருணை. இன்னைக்கு கூட நான் எந்த செயலுமே செய்யறேன், ஆனா எல்லாத்தையும் நான் பாக்குறேன். எல்லா ஜீவராசியும் ரொம்ப நாயெல்லாம் ரொம்ப மோசம், உடம்பெல்லாம் புண்ணு புண்ணா இருந்து பசியில அப்படி அப்படியே அங்கங்க பத்துனுக்குது. அது என்ன பாவம் பண்ணுச்சுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. அதெல்லாம் பார்க்கும்போது நான் செயலு செய்யாம இந்த எண்ணத்தை வைக்கும் போது கூட எனக்குள்ள ஏதோ மாற்றம் வருது. வெறும் எண்ணமே எதுவுமே செய்யாம எனக்கு ஒரு எண்ணமே அவ்வளவு மாற்றத்தை கொடுக்கு. அப்ப பாத்துங்க எண்ணத்தோட வலிமை எவ்வளவு பெருசு. அதான் நம்ம செஞ்சா முடியலன்னா கூட இந்த பாவனையிலாவது எல்லா உயிரோட துன்புறுத இறைவா யாருன்னா ஒருத்தர் செய்ய பட மாட்டாங்களா, இதுக்கு ஒரு மாற்றம் நடக்கூடாதா ஏங்கனாலே போதும் மாற்றம் இந்த உடல்ல மாற்றம் வரும்.
ஏன்னா கருணைக்கு அவ்வளவு வலிமை உண்டுயா. இங்க என்ன கருணையா
இந்த கருணையை வச்சு நம்ம நம்ம என்ன கேக்குறோமோ அது அறிவு விளக்கத்துல என்ன கேக்குறோமோ
நீ எதுவுமே கேட்க தேவையில்ல. என்ன விஷயம்னா நீங்க எதுவுமே கேட்க தேவையில்ல. உனக்கு என்ன வேணும்னு உன்னால கேட்டு எடுக்கிற அளவுக்கு உனக்கு அறிவே கிடையாது. நீ இந்த செயலை செஞ்சு ஆட்டோமேட்டிக்கா உனக்கு என்ன தேவையோ அது இயற்கையில் அந்த இறைவனே வழங்குவான். இதுதான் உண்மை. ஏன் காரணம்னா உனக்கு என்ன தேவைன்னு இங்க யாருக்குமே தெரியாது. உங்களுக்கு என்ன தேவைன்னு உனக்கு தேவையானது நீ கேட்டுட்டேன்னா அது சின்னதா இருக்கும். நீ அது போக்குல விட்டுட்டேன்னா அது என்ன தரமோ அந்த முழு தரத்தோட கொடுக்கும். ஏன்னா எனக்கு அப்படித்தான் கொடுத்தது, என்ன கேட்கணும்னு எனக்கு தெரியல, செஞ்சுனே இருந்தேன், அது பாட்டுன்னு குடுத்துட்டே இருக்குது, என்னன்னே தெரியல, வாங்க வாங்க தான் தெரியுது, அது அறிவுன்னு தெரியுது. இது அளவுக்கு மீறினது தெரியுது. இந்த மாதிரி யாருக்குமே அறிவு இல்லை போறது எனக்கு தான் இருக்குதுன்னு எனக்கு தெரியுது. அந்த அளவுக்கு உள்ள அறிவு வருது. இது அந்த கருணையில வெளிப்படுது. இது குடும்பத்துல வாழ்ற ஒரு சம்சாரிக்கு இது ரொம்ப ஒரு ஈஸியா இறைவனோட இறைவனோட முழு தன்மை புரிஞ்சுக்க முடியும். இது வரைக்கும் இறைவனோட முழு தன்மை யாரு புரிஞ்சுதா?
இந்த விளக்கம் ஏற்படும் போது அந்த குடும்ப சம்சாரியா இருந்தாலும் அந்த முக்திய உணர்ந்துக்க முடியும்.
முக்தி இல்லையா, அதை கடந்தே போயிடலாம். இதுதான் உண்மை. குடும்பத்துல வாழ்ந்து ஒரு குழந்தை குட்டியோட சம்சாரியோட வாழ்ந்தாங்க இது ரொம்ப சந்தோஷமா இந்த சூழலுக்குள்ள போய் அவங்க மரணம் இல்லாத பெருவாழ்வு ஈஸியா போலாம். இந்த மாதிரி நிறைய பேர் என்கிட்ட பேசி நான் கேட்டிருக்கிறேன். அவங்க அனுபவம் எனக்கு ஷேர் பண்ணி நான் அதை கேட்டிருக்கேன். இது குடும்பத்தோட வாழ்ந்தேன் ஐயா, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, ரெண்டு பசங்க இருக்குதியா, நான் இதே சூழல் சரியான மாற்றம் கிடையாது, உடம்பெல்லாம் நல்லா மாற்றம் வருது, நல்ல அறிவு ஏற்படுது, ஏன்னா நிறைய பேர் சொல்றாங்க. அது காரணம் ஜீவகாருண்யம். எந்த உயிரை பார்த்தாலும் அந்த உயிர் மேல கை வைப்பேன், நீ எவ்வளவு ஒரு கஷ்டப்படுறல, உனக்கு எந்த ஒரு துன்பமா இருக்குது இந்த வாழ்க்கை, நீ எப்படியாவது நல்ல ஒரு மரணம் இல்லாத பெருவாழ்வுக்கு போகணும்னு நினைப்பேன். நான் நினைச்சு கை வைக்கும்போது என் கண்ணுல தனியா ஊத்தேன். அதே போல அந்த ஜீவராசி நீங்க நம்ம மனிதனெல்லாம் பாருங்க, ஒருத்தர் துன்புறுன்னு பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஆனா இயற்கையில ஜீவராசி எல்லாமே துன்புறுது. இங்க வெயிலுல, மழையில, உணவு கிடைக்காத, யாருக்கிட்டையும் அடைக்கலம் கிடைக்காம எவ்வளவு துன்புறுது. ஆனா அதை பார்த்து நம்ம ஈஸியா கடந்து போறோமே, நீ ஏன் கடந்து போற? அதுவும் இந்த மாதிரி ஒரு ஜீவராசி தானே, ஏன் அதை அவ்வளவு கஷ்டப்பண்ண? ஒரு கேள்வி கேட்டா குறைஞ்சா போயிட போறோம் நம்ம. இவ்வளவுதான் அதோட விஷயம். நீ அதை பார்த்து கடந்து போகாம அது ஒரு கேள்வியா கேள்வி, ஏன் இவ்வளவு கஷ்டப்படுது இறைவா, இதுக்கு எதனா நல்லா நடக்கூடாதா அப்படின்னு நான் யாரெல்லாம் பண்ணக்கூடாதான்னு உன்னால முடிஞ்சது என்னமோ அந்த சிறிய செயலை அன்பா செஞ்சுட்டு வா, இது போதுமானது. இந்த ஒரு செயலை உன்னை மரணம் இல்லாத பெருவாழ்வு ஹண்ட்ரட் பர்சன்ட் கூட்டு போகும். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதுதான் மரணம் இல்லாத பெருவாழ்வு. இந்த பூமியில வாழ்ற ஒரு ஒரு மனிதனும் இந்த மாதிரி கருணையோட எல்லா ஜீவராசியோட அன்பா நீ வாழ ஆரம்பிப்பீங்கன்னா, ஜீவராசியோட அன்பா எந்த நீ ஜீவராசியோட அன்பு இருந்துச்சுன்னா நீ எல்லாருக்கிட்டையும் அன்பு வரும். மனிதங்கிட்ட அன்பு ஈஸியா வந்துடும். ஜீவராசி தான் மெயின். ஜீவராசியோட நீ அன்பா போ, எல்லாருக்கிட்டையும் எப்படி அணுகணும், எப்படி எல்லார்ட்டையும் அன்பா எப்படி ஜீவகாருண்யம் பண்றன்றத அந்த இயற்கையில அந்த இறைவனே உனக்கு சொல்லிக் கொடுப்பான். இறைவன்றது அந்த கருணையான ஆற்றல் தான் இறைவன். இறைவன் தனியா ஒரு பொருள் இல்லை. அந்த கருணையின் மிகுதியானால் அதுல ஒரு ஆற்றல் வெளிப்படும். அந்த ஆற்றலோட வெளிப்பாடு தான் அறிவு. அந்த அறிவு
இன்னொன்னு ஆஹ் இந்த இதுலங்க இப்ப நீங்க கருணை இப்ப சொன்னீங்க, அந்த ஆற்றல் அறிவு விளக்கம் ஏற்படும், இதனால நம்ம மொத்தமாவே கடந்து போயிடலாம் அப்படின்னு.
சொல்லுங்க.
ஆனா இப்ப சில பேர் இப்ப கருணையா இருக்கும்போது இந்த நம்ம இப்ப சில பேர்லாம் இந்த யோகம் இதுக்குள்ள எல்லாம் போய் சித்து இதெல்லாம் கை கூடுது இல்ல, அவங்களுக்கு வந்து திரும்பி அதை விட்டு மீண்டு வந்து கருணை செயல் செய்யணும் அப்படிங்கறதெல்லாம் தோணல.
அது கொஞ்சம் ரொம்ப கஷ்டமா இருக்கு. அது காரணம் என்னன்னா, அதான் சொல்றேன், இப்போ அது ஒரு அனுபவம் ஆகி போச்சு இப்ப அவங்களுக்கு. சித்து முக்தி குடிச்சு ஒரு பெரிய சந்தோஷம் இருக்குது, நான் அப்படியே நான் ரொம்ப நேரம் மௌனமா இருக்கிறேன், தியானமா இருக்கிறேன், தவத்துல, இதெல்லாம் என்னன்னா இது ஒரு மாயஜால வித்த மாதிரி. அது உனக்கு தேவை ஒரு சந்தோஷம் வேணும், ஒரு பெரிய மகிழ்ச்சி வேணும். அந்த மகிழ்ச்சி இதுல கிடைச்சிச்சு. இதுதான் முழுமையான உங்களுக்கு தெரியாது. தெரியாதனால இப்ப இது ஒண்ணு திடீர்னு ஒரு பொருள் நம்ம உடம்புல வந்து ஒரு புதுசா ஒரு ஆற்றல் வருது, நமக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் வருது, எல்லாரும் நம்மளை பார்த்து செம்மையா இருக்குது சூப்பரா சொல்றாங்கன்னும் போது பெரிய விஷயம் தானே. அந்த பெரிய விஷயம் போது அதுல போய் இவங்க ஆட்டோமேட்டிக்கா மாட்டிப்பாங்க. மாட்டி அந்த சந்தோஷத்திலேயே எவ்வளவு நாள் அது ஓடுன்னே தெரியாது. பிறவி கூட கிடக்கலாம். ஏன்னா அதை விட்டு நீ நீங்கணும், அதை விட்டு நீங்க திருப்பி மீண்டும் பிறவி எடுத்து திருப்பி நீ வரணும், திருப்பி வந்து நீ ஜீவகாருண்யம் செய்வேனா செய்ய மாட்டே, திருப்பி அதே எண்ணத்தை தான் அறிவு போகும். ஏன்னா ஏற்கனவே அந்த அனுபவத்தை நீ பெற்றிருக்கு இல்லையா, ஏற்கனவே அந்த சுகத்தை பெற்றிருக்கு இல்லையா. அப்ப திருப்பி அந்த இடத்துக்கு போகும்போது மீண்டும் ஜீவகாருண்யம் செய்யறது கஷ்டமா இருக்கும். அதனாலதான் எல்லாருமே வேற எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணுங்க, ஜீவகாருண்யத்தை ஒன்னே முழு மூச்சா செய்யுங்க, வேற ஒண்ணும் வேண்டாம். இங்க நீ அமைதியா உட்கார உட்கார தேவையில்ல, நீ அப்படியே தியானம் பண்ண தேவையில்ல, உன்னை நீ மறக்க தேவையில்ல, உன் இயல்புல வாழு. இயல்புல குடும்பத்தோட வாழ், குடும்பம் இல்லாம அது உன்னோட சௌகரியம், அதுக்கேற்ற மாதிரி வாழு. ஆனா இயல்பா வாழு, எல்லாரும் மாதிரி இரு, எல்லாமே மாதிரி இரு, எல்லா இருக்கிற இடத்துல நீயும் இரு, ஒரு பொதுவில் வாழு. வாழும் அந்த இடத்துல கருணையான செயலை செய், இது போதுமானது. உனக்கு பெரிய அறிவும் ஒரு பெரிய சந்தோஷம். ஏன்னா நம்மளுக்கு என்னன்னா நம்மளுக்கு கம்ஃபர்டபுள்ன்றது நம்ம எங்க இருக்கிறோமோ அதான் கம்ஃபர்டபுள். நம்ம இடத்த மாட்டம் கம்ஃபர்டபுள் போயிடும். ஏன்னா கம்ஃபர்டபுளே ஒரு விஷயம் செய்யும் போது நம்ம கிட்ட ஒரு பெரிய சந்தோஷம் இருக்கும். நம்ம எப்பவுமே இருக்கிற இடத்துல இருக்கிறோம், நம்மளை சுத்தி எல்லாரும் இருக்கிறாங்க, இந்த இடத்துல நம்ம ஒரு செயலை செய்யறோம், பெரிய மகிழ்ச்சி இருக்கும். உனக்குள்ள ஒரு விரக்தி தன்மையோ நம்ம எதுவுமே இல்லை, அந்த தன்மையும் உனக்கு தோணையோ தோணாது, உன்னை சூப்பரா கொண்டு போகும். இன்னும் உங்ககிட்ட அதிக நண்பர்கள் கூடுவாங்க இந்த ஜீவகாருண்யத்தினால. இன்னைக்கு நீ ஒரு ஆளா இருக்கிற நாளைக்கு பத்து பேர், நாளைக்கு நூறு பேர் ஆகும். இவ்வளவு பேரும் சேர்ந்து அந்த ஜீவகாருண்யத்தை பண்ணுவோம். உங்க எல்லாருக்குள்ளேயும் ஆற்றல் கை கூடும். இந்த பூமியில வாழும் போது உங்களுக்கு நட்பு, உங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் என்ன, இவங்க எல்லாருமே உன்னோட சேர்ந்தே இருப்பாங்க, தனியா நீ இருக்க மாட்டேன். எல்லாமே கூடிடியா ஜீவகாருண்யத்துல. முதல்ல பாருங்க, தனியா போயிட்டு யோகத்தை கத்து கத்துக்கிறதுக்கு இன்னைக்கு கும்பலோட குடும்பத்தோட இருக்கலாம், குடும்பத்துல இருந்து பெரிய நிறைய மக்களோட சேரலாம், சேர்ந்து பெரிய கும்பலா மாறலாம். எல்லாரும் சேர்ந்து அந்த ஜீவகாருண்யம் செய்யும் போது எல்லாருக்குள்ளேயும் ஆற்றல் வரும். இவ்வளவு பேர் உங்க கூட இருக்கிறதுனால பெரிய தன்னம்பிக்கை இருக்கும், பெரிய தைரியம் இருக்கும், ஒரு பெரிய சந்தோஷம் இருக்கும். இந்த தானே இன்பம். இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல குடும்பம் வாழ்ந்தால கூட்டு குடும்பம் வாழ்ந்தாங்க பாத்தீங்களா. முதல்ல வாழ்ந்தாங்க கூட்டு குடும்பம் வாழ்ந்தாங்க, சந்தோஷமா ஒருத்தர் சமாஜத்தை அட்ஜஸ்ட் பண்ணி வாழ முடியும். இன்னைக்கு தனிச்சு தனிச்சு போயிடும். ஆனா ஜீவகாருண்யம் வந்து கூட்டு குடும்பமா மாத்திரும். ஆனா இல்ல சொந்த பந்தம் கிடையாது, இருக்கிறவங்க எல்லாரையும் ஒன்னா சேர்ந்து ஒரு குடும்பமா மாத்தி ஒத்த கருத்தை உனக்குள்ள வர வச்சு உனக்குள்ள அந்த கருணைன்ற அந்த மலையை பொழிய வச்சு நீங்க எல்லாருமே மரணம் இல்லாத பெருவாழ்வு போக போறன்ற எண்ணத்தை உங்க எல்லாருக்குள்ளயும் அது செலுத்தி உங்க எல்லாரையும் ஒன்னா மாத்தி ஒரே ஒரு ஒரு கோடையின் கீழே உங்க எல்லாரையும் வர வைக்கும். அப்படி வந்து எப்படி இருக்கும் பாருங்க, செம்ம ஒரு சந்தோஷமா இருக்கும். செம்ம சந்தோஷமா செம்ம ஜாலியா அந்த வாழ்க்கையை வாழ்ந்துங்கன்னு மரணம் இல்லாத பெருவாழ்வுக்கு போக போறன்ற ஒரு நிம்மதியான வாழ்க்கையை சூப்பரா வாழலாம்.
சந்தோஷமா.
ம்.
என்ன செய்யறேன், நான் இறைவனை இறைவனை நோக்கிய பயணத்துக்கு போறேன், என் குடும்பத்துல இருக்கிறேன், என்னை சுத்தி உள்ள நண்பர்கள் இருக்கிறாங்க, எல்லாரும் ஒத்த கருத்தவர்கள், எல்லாரும் சேர்ந்து ஜீவகாருண்யம் பண்றோம்.
ம்.
எப்படி கேட்கும் போது எப்படி இருக்குது? இப்ப இந்த இடம் நான் சொன்னது சொந்தமா தெரியல, எவ்வளவு ஒரு மகிழ்ச்சியா தெரியல, இதுதான் உண்மை.
ஆமாங்கய்யா. ம்.
இப்ப அது நம்ம போய் இன்றைய வீரர் ஆலோசிச்சா நம்மளுக்கு அதான் நடந்துருக்குது.
ம்.
அன்னைக்கு அஞ்சு பேர் இருந்தோம், இன்னைக்கு ஐம்பது அறுபது பேர் இருக்கிறோம், எல்லாம் ஒத்த கருத்தோட இருக்கிறோம்.
ம். ஆமாங்க. ம்.
ஒரு செயல் செஞ்சா இன்னைக்கு கொஞ்சம் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு செயலுக்கு மேல சேர்ந்து செய்யறோம்.
ம்.
எல்லா செயலுக்கும் இப்ப அந்த காசு கஷ்டமா இன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து நிறைய பேர் காசு கொடுக்குறாங்க.
ம்.
இந்த செயல் சேர்த்து ரொம்ப ஈஸியா இருக்குது. எல்லாரும் இறைவனை நோக்கிய பயணத்துல இருக்கிறோம், குடும்பத்தோடய வாழ்றோம்.
ம்.
எல்லாமே பாருங்க, இப்ப நம்ம சொல்றது எல்லாமே இயற்கையா நம்மளுக்கு நடந்து வர விஷயத்தை தான் எல்லாருக்கும் நம்ம ஷேர் பண்றோம்.
ம்.
அப்ப அந்த கருணைன்றது எவ்வளவு பெருசு பாருங்க.
ம்.
இதெல்லாமே வந்து நான் சும்மா சொல்லணும்னு சொல்ல, இதெல்லாமே இயற்கையா தெரியாம இயற்கை கொடுத்து அதை செஞ்சு அனுபவமா பெற்ற வார்த்தைகளை சொல்லிருக்கிறேன்.
ம். ஆமாங்கய்யா. ம்.
இது எல்லாருக்குமே சாத்தியப்படுற மாதிரி விஷயம்.
ம்.
இப்படி வாழ்ந்தீங்கன்னா எல்லாருக்குமே ஈஸியா இறைத்தன்மை எட்டலாம். அன்னைக்கு நீங்க இறைவன் எட்டணும், நம்ம வந்து கடவுளை பார்க்க போறேன், நான் வந்து சாமியாரை போறேன்னு போக தேவையில்ல, காவியை கட்டி எல்லாரையும் விட்டு தனியா போக தேவையில்ல.
ம். ம்.
நீ வள்ளலார் வழின்றது கருணை இறக்கத்துல வா, அது ஒண்ணு போதுமானது.
ம்.
குடும்பத்தோட வாழு, பிற உயிரை மட்டும் கொஞ்சம் சாப்பிடாதீங்க, மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு எல்லா உயிர் மேல அன்பு கருணையா இருங்க.
ம். ம். ம்.
இல்ல இப்ப என்னால முடியலன்னா அது கூட போறாள் விட்டுடு, ஆனா எல்லா உயிர் மேல அன்பு கருணையா வந்துனே இரு. ஒரு காலகட்டத்துக்கு மேல ஆட்டோமேட்டிக்கா உன்னை விட்டு இந்த ஜீவராசி மேல அன்பு வரும்போது அன்பா இருக்கிற ஜீவராசியும் சாப்பிடுவியா?
ம்.
சாப்பிட மாட்டேன். அன்னைக்கு உன் குழந்தையா தெரிஞ்சிடும் எல்லா ஜீவராசியும், அன்னைக்கு தானா உன்னை விட்டு மாமிசம் போயிடும்.
ம். ம்.
சொந்த பிள்ளை அது போனதுக்கு அப்புறம் வாழ்க்கை இன்னும் சூப்பர் ஆயிடும், ஒரு மகிழ்ச்சி ஆயிடும்.
ம்.
இந்த உலகத்திலேயே எல்லாரோடய பெரிய சந்தோஷமா வாழ்வு நீ தான் வாழ்வாங்க,
ம். ம்.
அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இதுதான் மரணம் இல்லாத பெருவாழ்வு.
ம்.
இந்த பூமியில வாழ்றது கருணையா வாழ்றது ரொம்ப கஷ்டம். குடும்பத்தோட கருணையா நீ வாழ்வேன்னா அதோட பெரிய ஒரு சந்தோஷம் இந்த பூமியில கிடையாது. அந்த சந்தோஷம் இந்த பூமியிலேயே நீ பெறுவ அப்படின்னா நீயே மரணம் இல்லாத பெருவாழ்வு வாழ போறன்றதான் உண்மை, வேற ஒண்ணுமே இல்லை. இதுதான் மரணம் இல்லாத பெருவாழ்வு.
ம்.
நீயும் சந்தோஷமா இருப்ப, பிறரையும் சந்தோஷத்துக்கு உள்ளாக்குவ.
ம்.
இந்த சந்தோஷம் ரெண்டு சந்தோஷம் ஒன்னாகி உனக்குள்ள இருக்கிற அந்த உண்மையான பொருளுக்கு அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அன்பு தான் அதோட உண்மையான பொருள். அதுதான் வெளி, அதுதான் பெருமானார் சொல்ற நற்பெருஞ்சோதி, அதுதான் தனிப்பெரும் கருணை.
ம். ம்.
அந்த கருணை வெளிப்பட்டதுனால் உனக்குள்ள இருக்கிற அந்த இயற்கையான இறைவன்ற ஆற்றல் வெளிப்படும்.
ம்.
வெளிப்பட்டு நீ யாரு, இந்த உலகம்னா என்ன, இந்த உலகத்தில் நடக்கிற ஏக்கம்னா எல்லாத்தையும் பத்தி நீ புரிஞ்சுக்கலாம்.
ம்.
இது எல்லாத்தையும் புரிஞ்சுக்கும் போது தெரியும் இது எல்லாமே நீன்னு உனக்குள்ள ஒரு நாள் புரிய வரும். அதை புரிய வரும்போது தான் உனக்குள்ள அளவுக்கு மீறின சந்தோஷம், எல்லாமே நான் தானா, உனக்கு எனக்கு மரணம் மரணமே கிடையாது, நீ போனதும் கிடையாது, இந்த மாதிரி வந்ததும் கிடையாது, எப்பவுமே நீ நித்திய பொருள்ன்ற உனக்குள்ள அந்த வாசகம் உன் செவி வழியா கேட்கும்.
ம். ம்.
அது கேட்கும் போது தெரிஞ்சிடும் எப்பவுமே நான் தான், ஆமா எல்லாமே நீன்ற தன்மை.
ம்.
அப்ப எல்லாமே நீன்னு தெரியும் போது உனக்குள்ள கோபமோ எனக்கு ரோசம் சூடு சொரணம் எதுவுமே இருக்காது. இதே எல்லாமே நான் தான்டா இங்க அப்படின்ற தன்மை நம்மளுக்குள்ள வெளி இங்கே வெளிப்பட்டுடும்.
ம்.
அந்த தன்மை கட்டாயம் நடக்கும்.
ம்.
அது ஜீவகாருண்யத்துல சாத்தியம். வேற எந்த செயலுமே இங்க தேவையில்லை.
ம்.
இது ஒண்ணு ஹண்ட்ரட் பர்சன்ட் போதும்.
ம்.
இதுல எந்த விஷயத்தையும் நீ யாரும் இது இப்படி பண்ண அப்படி பண்ண யோசனை தேவையில்ல. நீங்க இதை செஞ்சுனே போனா நீங்க கொஞ்ச நேரம் உட்காந்தோன்னே யோகான்றது தவன்றது கொஞ்ச நேரம் உட்காந்தாலும் நிறைய விஷயம் உங்களுக்குள்ள நடக்க ஆரம்பிக்கும்.
ம்.
சத்துவிசாரம் சும்மா கண்ணை மூடினா போதும், நீ நினைச்சது ஒரு காலத்துல அப்படியே அந்த சந்தோஷம் எல்லாம் போகலாம்.
ம். ம்.
ஆனா ஜீவகாருண்யத்தை செஞ்சுனே இருக்கலாம்.
ம்.
ஆனா நம்ம அதுக்கு போயிட்டோம்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
ம்.
ஆனா இதை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த செயலை செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காக ஒரு அமைதியாக உட்காந்தா உனக்கு தியானன்றது என்ன அது உனக்கே தெரிய ஆரம்பிச்சிடும்.
ம்.
சுவாச காற்று ஏற்றுறது இறக்குறது அது ஒடுங்குறது எல்லாமே உனக்குள்ள புரிய ஆரம்பிக்கும்.
ம்.
உன்னோட உணர்வு சிரசு உச்சிக்குள்ள நுட்பமா போறது உன்னால உணர முடியும்.
ம்.
இதெல்லாம் யோகத்துல தான் முடியுன்றாங்க.
ம்.
நீ ஜீவகாருண்யம் பண்ணி நீ சும்மா அஞ்சு நிமிஷம் உட்காந்தா போதும். அதான் சொன்னேன், இந்த உடலை பொறுத்த வரைக்கும் யோகன்றது நீயா ஏற்கிறது, ஜீவகாருண்யம் தன்னை தனியா ஏக்கிக்கிறது.
ம்.
அதுவா இயங்கும் போது அது கரெக்டா இயங்கும்.
ம்.
நீயா இயக்கும் போது எதை இயக்கணும்னு உனக்கு தெரியாது. ஏன்னா நம்ம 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 நார்மலா நம்ம வாழ்ற வாழ்க்கையில நம்மளுக்கு உணவு சாப்பிட்றது எந்த உணவு சாப்பிடணும் எந்த உணவு சாப்பிடக்கூடாது நம்மளுக்கு தெரியல.
ஆமா. ம்.
யாருன்னா சொன்னா கூட கேட்க மாட்டோம்.
ஆமா.
அந்த அளவுக்கு தான் நம்மளோட எண்ணங்கள் இருக்கு.
சில பேரு மூச்சு பயிற்சி பண்ண அசைவம் சாப்பிட்டுட்டே மூச்சு பயிற்சி மூச்சு பயிற்சி செய்யறாங்க. அவங்களுக்கு இப்ப- இப்ப நோய் நிறைய வருது.
இல்ல இதான் ஏன் சொல்றேன், இப்ப அதான் சொல்றேன்.
அந்த மாதிரி.
இப்ப இந்த மாதிரி உங்களுக்கு தெரியாதனால சொல்றேன்.
ஆ,
உணவு நம்ம சாப்பிட்ற உணவு என்ன சாப்பிடணும் என்ன சாப்பிடக்கூடாதுன்னு தெரியாத அளவுக்கு நம்மளோட பக்குவம் வந்து. நம்மளுக்கு எப்படி எதை ஏற்றணும் எதை இறக்கணும் எதை எங்க நிறுத்தணும் நம்மளுக்கு தெரியுமா?
ஆமா. ம்.
தெரியாது. ஆனா நீ கருணையில போ, நீ நீ கருணையில போனா அது ஏற்கும் தன்னைத்தானா இந்த உடலை.
ஆமா, அது தெரியும். ம்.
ஏன்னா இந்த உடலை அதிகமா ஏற்கிறது அந்த நீயா ஏற்கிற தன்னைத்தானே தான் ஏற்கணுக்குது.
ம்.
அதை தன்னைத்தானே ஏற்கிற பொருளை அது உன்னதை நோக்கி பயணப்பட்டா அதுக்கு தெரியும் எப்படி நம்ம உன்னதை நோக்கி உன்னை பயணப்பட்டு போகணும், அதுக்கு தெரியும் எல்லாமே.
ம்.
இந்த யோகன்றது நம்ம ஏற்கிறது, கருணைன்றது தானா இயங்குறது.
ஆ. ம்.
தானா இயங்குறது தான் அது இயற்கையா அதுக்கு தெரியும் எப்படி இயக்கினா அது எப்படி போய் உனக்கு கரெக்டா செட் பண்ண முடியும் அதுக்கு தெரியும்.
தானா. சிறப்பு. ம்.
என்னோட உடல் நான் அப்படிதான் கொடுத்தேன். நான் கம்முன்னு விட்டேன், எல்லாமே தானா நடந்தது. என்னடா உள்ளுக்குள்ள என்னென்ன நடக்குது அதுவா நடந்தது.
ம்.
இது எப்படி நடத்துன்னு எனக்கு தெரியல, இப்படி ஏத்துங்க எதுவுமே தெரியாது, அதுவா நடந்தது. யோகன்றது அப்படிதான் நடக்கணும்.
ம்.
இயற்கையா அதுவா தன்னைத்தானே மாத்திக்கும் போது அது சிறப்பா இருக்கும்.
சரிங்க.
நம்ம மாத்தணும்னு இறங்கினா சரியா மாத்துறதுக்கு நம்மளுக்கு தெரியாதுன்றதா உண்மை. ஜீவகாருண்யம் ஒண்ணுதான் வழி, ஜீவகாருண்யம் ஒண்ணுதான் சாதனை.
ம்.
அதுவே முதல் சாதனை, அதுவே முடிவு சாதனைன்றதுதான்.